சந்தையில் ஒரு ஏலியன் துப்பாக்கி மாதிரி ஒன்றை பார்த்தான். பார்க்க வித்தியாசமாக இருந்தனால வாங்கிட்டு வந்துட்டான். இது பார்க்கறதுக்கு வாட்டர் வாஷ் மிஷின் மாதிரி இருக்குது. ஆனால் அது வாட்டர் வாஷ் மிஷின் இல்லை. வாங்க ஆன் பண்ணி பார்ப்போம். இங்கே சுவிட்சு, இங்கே லைட்லாம் எரியுது. ஆனால் போட்டோம்னா எந்த சவுண்டுமே கேட்கல, ஒன்றுமே ஆகலை. ஒருவேளை அது வாட்டர் வாஷ் மிஷினாக இருந்தால் பம்போட சவுண்டு கேட்கணும், அதுவும் கேட்கல. நம்ம உள்ள கழட்டியே பார்த்துக்குவோம். என்னடா என்னென்னமோ கொடுத்துருக்காங்க இதில். அப்படி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன பம்பு கொடுத்துருக்காங்க. அந்த பம்புலேருந்து தண்ணியும் என்னமோ வந்து இதில் வழியாக வந்து இது வந்து ஒரு பெரிய ஹீட்ரு. இந்த ஹீட்டுக்குள்ளே போயிட்டு சூடான தண்ணி ஆவியாக என்னமோ வெளியில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாத்தையும் ஒர்க் பண்ண வச்சா தான் அது எப்படி வேலை செய்யுதுன்றது தெரியும். இந்த இடம் ஹீட்டுன்னு சொல்கிறீங்க, அப்போ எப்படி ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க? ஸ்பாஞ்செலாம் எரிஞ்சுக்காதானே ஒரு சந்தேகம் வரும். இது ஸ்பாஞ்சு கிடையாது, ஒரு ஹீட் ரெசிஸ்டன்ஸு ஸ்பாஞ்சு. நம்ம கையிலையும் தொடக்கூடாது, ஏன்னா அதில் வந்து கண்ணாடி துகள்லாம் இருக்கும். இந்த நாசில் தொட்டு பார்க்கும்போது நல்லா சூடாகுது. அப்போ அந்த காயில் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் பம்பு மட்டும் கரெக்டாக வேலை செய்யலை. இப்போ நம்ம பம்பை கழட்டிட்டு பம்பு எப்படி இருக்குன்னு எப்படி பார்ப்போம்.
பல்லு பல்லு.
நல்லா குவாலிட்டியாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த பம்பு நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது கரெக்டாக கரண்ட் வருதான்னு செக் பண்ணிக்குவோம்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
அடுத்து இந்த பம்பு நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம டேரெக்டாக ஏசி கரண்ட் கொடுத்து பார்க்கணும். இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பசங்களா, இத வீட்ல ட்ரை பண்ணாதீங்க.
மோட்டர் செக் பண்ணதுக்காக அந்த ஏசி கேபிள் மாட்டியாச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிரு போது. வருது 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 வருது.
அப்போ பம்புலாம் நல்லா தான் இருக்குது. இந்த சுவிட்சும் இந்த கண்ட்ரோலர் மட்டும் தான் ரிப்பேர் ஆகிருக்கு. இது வந்து ஸ்பேர் கிடைக்குமான்னு தெரியல. அதனால நம்ம ஸ்பீடு கண்ட்ரோலர்லாம் இல்லாமல் டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துக்குவோம். இதில் 3 கனெக்ஷன் இருக்குது. ஒன்று வந்து மோட்டருக்கு உள்ளே போகுது, இன்னொன்று அந்த கண்ட்ரோலர்லேருந்து இங்கே வருது. இதான் ஏசி இன்புட்டு. இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டு இதில் ஜாயின் பண்ணிடுவோம். இதில் டேப் அடிச்சா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, அதனால் நம்ம ஸ்லீவ் போட்டுக்குவோம். பம்பை மாட்டுறதுக்கு முன்னாடி கரண்ட் கரெக்டாக வருதா நம்ம வாட்டி செக் பண்ணிக்குவோம். அதாவது தப்பாக போச்சுன்னா வெடிச்சுக்கலாம்.
ஆமாமா, மோசமான உலகம்.
எவ்வளோ வோல்டேஜ் ஆகுது என்னன்னு தெரியல, வோல்டேஜ் கூடிக்கிட்டே இருக்குது. ஒருவேளை ஹீட் ஆக ஆக அந்த இது கூடும் போல். இப்போ நம்ம எல்லாத்தையும் பழைய மாதிரி மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம்.
அட பாவிகளா, தண்ணி எதுல வந்தாலும் குடிக்கிறாங்களே. ஐயோ, அதிசயத்தை பாருங்களேன்.
ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.